வணக்கம், நான் மதினி பேசுறேன். எங்க ஊர்ல பாருங்க, செம்மையான மழை. மழையில வந்து ட்ரெஸ்ஸுகள் ஃபுல்லா நனைஞ்சு போயிட்டு, அதை சோப் போட்டு கசக்கி அலசி காய போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப மழையா இருக்குதுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஏரியாவில் மழை வரலையேன்னு நாங்க ஏங்கிட்டு இருந்தோம். மழை நல்லா அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு.
இதுதான் அடமழை.
எங்களுக்கு ரொம்ப ஆனந்தம் இருக்கு. இந்த மழையிலேயே நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சிருவேங்க. யாருக்கெல்லாம் மழை ரொம்ப பிடிக்குமோ மறக்காம சொல்லுங்க. நீங்களும் சந்தோஷமா மழையில நனைங்க. சின்ன பிள்ளையில மட்டும் கொஞ்சம் மழை நேரம் கவனமா பார்த்துக்கோங்க, மழையில நனைய விட்டுறாதீங்க.
நாங்கள் மழையில் நனைஞ்சு நனைஞ்சு அப்படியே சர்வீஸ் ஆகிட்டு.
அதனால எங்களுக்கு காய்ச்சல் மலேரியா எதுவும் வராதுங்க.
அப்பாடி, இன்னைக்கு ஃபுல்லாக வெறிக்கவே வெறிக்காது.
பாருங்க, பறவைலாம் சரியான தண்ணி.
சரியான மழைங்க. கடலை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அடிச்சு ஊத்திட்டுங்க மழை. பயங்கரமான மழைங்க இன்னைக்கு விடிய விடிய. எங்கள் அண்ணன் உட்காந்து இருந்து கருவாடு வெட்டிக்கிட்டு இருக்கான் போல. பார்ப்போம். இங்கே பாருங்க மழையை கடலில். சரியான மழை அடிச்சிருச்சு. இங்கே பாருங்க, வலையை கூட தெரிச்சு வச்சுட்டு போட்டுட்டு ஓடி போயிட்டு, மழைனால ஓடி போயிட்டாங்க வீட்டுக்குள்ளே.
எங்க மதினி ஓடிக்கொண்டு இருக்காருன்னு பார்ப்போம். சரியான மழைங்க உண்மையிலேயே.
எங்க ஊர்ல இங்க பாருங்க மழை.
எங்க மதினி ஓடுறாங்க தண்ணி. உண்மையிலே ஜாலியா இருக்கும். நானே நனைஞ்சிட்டேன். செல்லு நனையக்கூடாதுன்னு சொல்லி தான் கொடையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். செம்மங்க. எனக்கே ஆட்டம் கொடுத்துட்டுங்க குளிர்ல. சரியான மழைங்க. இங்க பாருங்க, மரம் காத்த பாருங்க, பயங்கரமா இருக்கு. மரமே எப்படி ஆடுதுன்னு பாருங்க. சரியான மழைங்க இன்னைக்கு பயங்கரமா. எனக்கு கையினா ஆட்டம் கொடுத்துட்டுங்க கிடுகிடுன்னு. ஆனா ஜாலியா இருக்குங்க மழைக்கெல்லாம் நனைஞ்சுக்கிட்டு அதை குளிச்சுக்கிட்டு தண்ணி பிடிச்சிக்கிட்டு அலையிறது ரொம்பவும் பிடிக்குங்க எங்களுக்குண்ணா. இந்த மழை தண்ணியை பிடிச்சி நாங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிருவோம்.
இங்க பாருங்க, சரியான மழையில கேனுக்கெல்லாம் நிறைஞ்சு தண்ணியை போய்கிட்டு இருக்கு. தண்ணிகளை பிடிச்சி பிடிச்சி சேமிக்கிறோம். இங்க பாருங்க, நான் என் வீட்டுக்கு எடுத்துட்டு போற தண்ணி. செம்மையான மழைங்க.
சுத்தி வர்ற அட்டை மழை, பயங்கரமான மழைங்க.
மழையை பாருங்க, மேகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலேயே இது வந்து அடமழைன்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் அடமழைன்னு கேள்விப்பட்டது கிடையாது. இதாங்க உண்மையிலேயே அடமழையா இருக்குது. சரியான மேகம் இங்க பாருங்க. ஒரு வெயில் எதுவுமே கிடையாது. ஒரு வாரமா எங்க ஊர்ல இப்படியே தான் மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா விட்டு விட்டு பேஞ்சிச்சு. இன்னைக்கு தாங்க சரியான அடி மழை. தொழிலுக்கு வந்து யாரும் போக முடியாது, வாங்கவும் முடியாது. மழையும் காத்தும் சரியான காத்து மழையுமா இருக்குது. வேற ஆளுங்க கடலுக்கு போயும் போகாமையும் இருக்கிறாங்க. விலங்க கடல்லாம் போக மாட்டாங்க, இந்த காத்து உரத்துக்கு இதுக்கும். இதாங்க எங்களுடைய வாழ்க்கை. தரவையில எல்லாம் பாத்தீங்கன்னா சரியான செம்மையான தண்ணிங்க வந்து பாருங்க.
காட்டுனேன் காட்டுனேன் நான்.
மழை பெய்யறதுனால பாருங்க. அப்ப பாருங்க, இன்னைக்கு அடிச்ச மழை, இந்த 3 நாளா பெஞ்ச மழையும் இங்க பாருங்க, தண்ணி எப்படி கெட்டிட்டு. மறுபடியும் இந்த தண்ணிக்குள்ள தாங்க நாங்க வண்டியை தள்ளி தண்ணி எடுக்க போகணும். ஒரு கடை தெருவுக்கு போனாலும் இந்த தண்ணிக்குள்ள இறங்கி தாங்க போகணும். பாருங்க எப்படி இருக்கு மழை ஊத்து ஊத்து பாருங்க. வெறுப்பு வேகமே தெரியல, ஊசாந்துக்கிட்டு தாங்க இருக்குது. சரியான மழை இங்கிட்டு பாருங்க இருளத்தை, இந்த சைடும் பாருங்க வெள்ளத்தை. ரொம்ப மழை பேஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே எங்களுக்கு ஜாலியா இருக்குது. சின்ன குழந்தைகள் வந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. மழைக்கு வந்து சளி தடுமோ தலதோஷம் பிடிச்சிக்கிறோம். அதனால பிள்ளைகளை வந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. எங்களுக்கு மழையிலேயே நனைஞ்சுனாலும் சர்வீஸ் ஆயிட்டு, அதனால எதுவுமே செய்யாதுங்க. பாருங்க செம்மையா இருக்கும் பாருங்க. பார்க்கவே இந்த இடத்த பாருங்க. நீங்க அன்னைக்கு பார்த்ததோட இன்னைக்கு பாருங்க எவ்வளவுக்கு தண்ணி கட்டிட்டு பாருங்க. இதுல ரொம்ப தண்ணி பெருகிட்டு இருந்தா இறாலு மீன்லாம் பத்திருங்க. நாங்க இதுல இறாலுலாம் தடவி பிடிப்போங்க. ரொம்ப செமையா இருக்கும் இந்த இடமே பார்க்க.
காத்த பாருங்க எப்படி சொல்லருந்து அடிக்கி.
சரியான காத்து மழையும் தாங்க. இப்ப பாருங்க, நாங்க தண்ணிக்குள்ள இறங்கிட்டு
இங்க பாருங்க, கொடை அடிக்க அடிக்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, காத்துக்கு என்னால நடக்க கூட முடியலைங்க. அப்படி அடிக்குது காத்து. அவங்க போறாங்க மதனியமா, என்னால அவங்க பின்னாடியே போக முடியல. அப்படியே முயற்சி பண்ணி பண்ணி போறேன். என்கிட்ட காத்து பயங்கரங்க. இங்க பாருங்க,
பாருங்க, நான் உட்காந்துருக்கிற இடம் வந்து தரவை தாங்க. இந்த தரவையில இன்னைக்கு அடிச்ச மழையும் இந்த 2 நாளா பேஞ்ச மழையும் தாங்க. இது மழை தண்ணி தாங்க, வேற எந்த தண்ணியுமே கிடையாது. இது வந்து தரவையில பாருங்க, மழை தண்ணி ஓடும். இந்த மழை தண்ணியில வந்து இறாலு மீன் உற்பத்தி ஆகும். இந்த மாதிரி தாங்க நாங்க இதுல இறால்லாம் பிடிச்சி வதக்கி சாப்பிட்ருக்கோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஏன்னா கடல் தண்ணியும் சேர்ந்து வர்றதுனால. இந்த இடம் பார்க்கவே உங்களுக்கு ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். பார்க்கையும் உங்க பார்வைக்கு நல்லா ஒரு ஃபேவரேட்டா தெரியும். பாருங்க எவ்வளவு தண்ணி கட்டிட்டு இருந்து. நாங்க காலையில நேற்று எடுக்கும் போது வந்து தண்ணியே இல்லாம தரம் நல்லா காஞ்சி இருந்துச்சுங்க. இன்னைக்கு அடிக்கிற மழையை பாருங்க, சரியான மழை. அங்க பாருங்க ஊத்திக்கிட்டு இருக்கு மழை. இந்த சைடும் பாருங்க மழை, சரியான மழை ஊத்திட்டு இருக்கு. காத்து கொஞ்சம் வேகமா நிக்குதுங்க. இங்க பாருங்க, மழை வந்த உடனே எங்களுக்கு செம்ம ஜாலியா இருக்குது. இந்த மழையில குளிச்சுக்கிட்டு வீட்டுக்கு தேவையான தண்ணியெல்லாம் இந்த மழை தண்ணியை நாங்க சேமிச்சு வச்சுக்கிட்டோம். இந்த மழையிலேயே நாங்க குளிச்சிருவோம். எங்களுக்கு தண்ணியே மிச்சமான தண்ணியாயிருச்சு மழை பேஞ்சதுனால. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. விவசாயிகளுக்கும் ரொம்ப ஒரு செழிப்பா இருக்கும், ஒரு சந்தோஷம். ஏன்டா விவசாயிக வந்து நாற்று நடப்பு நட்டி இருப்பாங்க. அது வளர்ச்சிக்கு மழை நல்லா பூமி தாவி நல்லா அவங்களுக்கு ஒரு விளைச்சலை கொடுக்கணும், ஒரு கஷ்டத்தை கொடுக்க கூடாது. நல்லா விளைச்சல் வரணும் அவங்களுக்கு. அதனால அந்த கடவுளுக்கு தான் தாங்கிக்க சொல்லணும். இப்ப நம்ம வீட்டுக்கு போவோங்க. ஏன்டா நான் குடம் வச்சிருக்கேன், அந்த குடம் நிறைஞ்சிட்டு பார்க்கணும். மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, தண்ணி எல்லாம் நிறைஞ்சுக்கிட்டு இருக்குது. இங்க பாருங்க அடிக்குது பாருங்க. இதுதாங்க செம்மையான அடமழைங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்க வாளிலாம் நிறைஞ்சு அதான் ஓடிக்கிட்டு இருக்கு தண்ணி. எங்கள்கிட்ட வேற பாத்திரம் கிடையாது, இருந்தாலும் பாத்திரத்துல சேமிச்சு வச்சுக்கிறோம் மழை தண்ணிய. ஆனா வெளியில எங்கேயுமே போக முடியாதுங்க. உண்மையிலேயே அடமழை, இதுதாங்க அடமழை. என் வாழ்க்கையிலே இன்னைக்கு நான் சரியான மழை பார்த்துருக்குறேங்க. சின்ன வயசுல இருந்து இப்ப வளர்ந்து நான் இப்பதாங்க இதாங்க அடமழைன்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க அடமழை நேரத்துல வெளியவே போக முடியாதுன்னு. கண்டிப்பா அது உண்மைதாங்க. பெரியவங்க சொன்னதுல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குதுங்க இந்த மழையை பார்த்த உடனேயே. நான் இப்ப மழையில நல்லா நனைஞ்சுக்கிட்டே தாங்க பேசுறேன். நீங்களும் உங்களுக்கு இந்த மழை பிடிச்சிருந்தா நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஆனா குழந்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. விவசாயிகள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க. நிறைய விளைச்சல் போட்டிருப்பாங்க. மழை பெய்யாதான்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. கடவுள் நல்லா மழையை கொடுத்துருக்காரு. நல்லா விளைச்சல்லாம் நல்லா வரணும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. செம்மையான அடிங்க மழை.
இங்க பாருங்க, ஆறு எடுத்து எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாருங்க. நம்ம ஓட்டுல இருந்து தண்ணி கட்ட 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 கட கட கடன்னு ஓடுதுங்க. பைப்பு தண்ணி மாதிரியே போகுதுங்க. இங்க பாருங்க.